Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இஞ்சி தொகையலுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். இது பேச்சுலர்ஸ் தொகையல் கூட. ஒரு மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. செம்ம டேஸ்ட்டாக அறு சுவையும் சேர்ந்துருக்கும் இந்த தொகையலில். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த இஞ்சி தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இது மூணையும் சேர்த்து முதல்ல லேசாக ஒரு தடவை வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு ரெண்டும் பாதி அளவு வறுபடும் போதே இப்போ இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் வந்து 5லேருந்து 6 மிளகாய் சேர்த்துக்கிறேன். பருப்பெல்லாம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தி பண்ணும்போது இந்த தொகையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு இந்த அளவு வறுபட்ட உடனே இது கூட இஞ்சி எடுத்துகிட்டு நல்லா தோலெல்லாம் சீவி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இஞ்சி துண்டை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை பிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். இப்போ பருப்பு முக்கால்வாசி வறுபட்ட உடனே இப்போ இது கூட கடைசியில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். சீரகம் டக்குன்னு பொரிஞ்சிரும், அதனால் முதல்ல சேர்த்த வேண்டாம். சேர்த்துட்டா கருகின மாதிரி ஆயிரும். அதனால் கடைசியில் சேர்த்துட்டு எல்லாம் வறுபட்ட உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். பருப்பு சூடாக இருக்கும்போதே கல்லுப்பு சேர்த்து பெரட்டி விட்டுட்டோம்னா பருப்பு கருகாமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த தொகையலுக்கு வெல்லம் சேர்த்தினா தான் நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து இந்த தொகையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மறுபடியும் அதே வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா தொகையில், அதை சேர்த்து நல்லா ஒரே ஒரு தடவை அப்படி பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த தொகையலுக்கு மேலே தாளிப்பு போடுறதை விட தாளிப்பில் ஒரு தடவை பெரட்டி எடுத்தோம்னா தான் கொஞ்சம் கெடாமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக அட்டகாசமான இஞ்சி தொகையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டா அப்படியே அமிர்தமாக இருக்குங்க.
அதுவும் இந்த மழை கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக இந்த தொகையில செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.